தீபாவளி நெருங்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு செய்யக்கூடிய ஓலை பக்கோடா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி ஓலை பக்கோடா செய்கிறதுக்கு 1 கிலோ இட்லி அரிசி எடுத்து நல்லா தண்ணியில் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். கரெக்டாக 4 ஹவர்ஸ் ஊறினா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். ரொம்ப நேரம் ஊறினா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், மாவு ரொம்ப புளிச்சிடும். இதுக்கு வந்து பூண்டு, வரமிளகாய், சோம்பு இது மூணும் தேவைப்படும். பூண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 100 கிராம் எடுத்துக்க. இன்றைக்கி அளவாக செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அளவுகளோடு நான் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் இந்த ரெசிபி 2 டைம்ஸ் போட்டிருக்கேன். அதனால் பூண்டு வந்து ஒரு 100 கிராம், 1 கிலோ அரிசிக்கு, இட்லி அரிசிக்கு வந்து 100 கிராம் பூண்டு தேவைப்படும். மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. 8லேருந்து 10 மிளகாய் வந்து தேவைப்படும். 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துங்க. சோம்பு சேர்த்தா தான் நல்லா வாசமாக இருக்கும். இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா மாவு அரிசியாக வாங்கிக்கங்க. வாங்கி ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு நைஸாக நல்லா நம்ம இட்லிக்கெலாம் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கங்க. ஸோ இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம மிளகாய், சோம்பு, பூண்டு இதெல்லாம் நைஸாக அரைச்சி வந்தோம்ல அதை சேர்த்துக்கணும். ஏன்னா நைஸாகவே இதை அரைங்க. ஏன்னா வந்து இந்த சோம்பு இதெல்லாம் சரியாக அரைப்படலை அப்படின்னா நம்ம பிழியும் போது மாட்டிக்கும். அதனால நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் என் ஃப்ரெண்டு கேட்பாங்க, தீபாவளி ஒவ்வொரு தீபாவளிக்கும் மெஷர்மெண்ட் கேட்பாங்க. ஸோ இந்த வருஷம் மெஷர்மெண்ட்டோடு சொல்லணுங்கிறதுக்காக தான். 1 கிலோ இட்லி அரிசி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ பொட்டுக்கல்லையாவது வீட்டில் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சமாக அரை கிலோவில் கொஞ்சம் பொட்டுக்கல்லை எடுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்குவோம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மாவோட பதம் நம்ம இதை மாவில் சேர்த்துட்டு நம்ம பிழியிற பதம் வரணும். அதுக்காக தான் அந்த பொட்டுக்கடலை மாவு நம்ம அதில் சேர்க்குறோம். தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், நல்லா பொறுப்பொறுப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பத்தலை அப்படின்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை நல்லா பவுட்ரு பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு மட்டும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. சில பேர் இஞ்சி சேர்ப்பாங்க. அது இஞ்சி சேர்க்கும் போது அது ஒரு பக்கோடா டேஸ்ட் மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். பட் நான் வந்து ஓலை பக்கோடாவில் பூண்டு மட்டும் தான் சேர்ப்பேன். பூண்டு மட்டும் சேர்க்கும்போது அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ அந்த அரைச்சி வந்த மிளகாய் பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா இதுக்கு வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்க்கும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும் போது கல்லெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சுத்தமான எள்ளாக இருந்தால் அப்படியே சேர்த்துங்க. இல்லை கல் மண்ணெல்லாம் இருந்ததுன்னா நல்லா அரிச்சிட்டு சேர்த்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்த பொட்டுக்கடலை பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வச்சுருக்கேன், தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் அரைச்சிட்டு வந்ததையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும். ஸோ சேர்த்துட்டு இந்த அளவுக்கு இருக்குது மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் கொஞ்சம் அந்த அரைச்சிட்டு வந்த பவுடரையும் கொஞ்சம் இதில் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கெலாம் புளிவோம்ல, அந்த பதத்துக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால பொட்டுக்கடலை இன்னும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். மாவு வந்து நம்ம அரைக்கும் போதே கொஞ்சம் வந்து திக்காக தான் அரைச்சிக்கணும். இல்லை லூஸாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கலாம். ரொம்ப அதிக தண்ணி விடாமல் அரைக்கணும் மாவை. இட்லிக்கு அரைலாம் அரைப்போம்ல, இட்லிக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் திக்காக தான் அரைக்கணும். அப்படி தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அரை கிலோ, ஒரு கிலோவுக்கு அரிசிக்கு வந்து அரை கிலோ பொட்டுக்கடலை வந்து நமக்கு அரை கிலோ தான், அது மேக்ஸிமம் அவ்வளோதான் தேவைப்படும். அதை தாண்டி தேவைப்படாது. ஏன்னா நிறைய பேர் மெஷர்மெண்ட் எவ்வளோ, பொட்டுக்களோடைய மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. நம்ம கரெக்டாக பொட்டுக்கடலை மெஷர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். ஸோ அதனால மெஷர்மெண்ட்டுக்கு வந்து கரெக்டான பொட்டுக்கடலை மெஷர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது. பட் மேக்ஸிமம் அரை கிலோ நீங்கள் டைட்டாக நம்ம அரைச்ச பதத்தில் கரெக்டாக இட்லி மாவோட தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. பொட்டுக்கடலை வந்து நம்ம வந்து சேர்க்க சேர்க்க பொறுபொறுப்பு நல்லாயிருக்கும். மாவு வந்து மாவுல உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு டைட்டாகும். நம்ம புளியறது கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ribbon பக்கோடான்னு சொல்லுவாங்க, ஓலா பக்கோடான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த அச்சுகள் வந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து ribbon pakkoda அச்சுன்னு சொன்னாவே நம்ம செட்டாக உள்ள அச்சுகளே வரும். அந்த அச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அச்சுகளில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வந்து இந்த டிசைன் போட்டு வரம்பு மாதிரி நம்ம பேக்கரிலாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு உள்ள மாடல் இது. இது ஒரே ஒரு இதுதான் இருக்குது. மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது வந்து நிறைய வரும். நம்ம நிறையா புளிஞ்சு விட்டுறலான்னு கடகடன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒன்று உள்ளதும் இருக்குது. நம்ம நிறையா புளியிற மாதிரி சின்னதாக புளியறனா கூட 4 உள்ளதுலையும் நம்ம புளிஞ்சிக்கலாம். ஸோ வந்து நம்மளுக்கு இந்த கடைகளில் கேட்டிங்கன்னாவே தெரியும், கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஓலை பக்கோடா அச்சுகள்லாம் கிடைக்கும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்து நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு புளியும் போது ஈஸியாகவும் இருக்கும். அதே சேம் டைம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம ஓலை பக்கோடா பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக பொரியும். நல்லா எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக மாவு வந்து நல்லா சீக்கிரம் வெந்து மொறுமொறுப்பாக வரும். அதுக்காக தான் அந்த எண்ணெய் சேர்க்குறது. இப்போ நம்ம இது வந்து நம்ம 2 உரல் நம்ம எடுத்திருக்க எண்ணெயோட அளவுக்கு 2 உரல் தாராளமாக பிழிஞ்சு விடலாம். நான் ஒன்று தான் ஃபஸ்ட்டு பிழிஞ்சு, அதுக்கப்புறம்லாம் ரெண்டு ரெண்டு பிழிஞ்சு விட்டேன்.
நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அந்த எண்ணெய் சலசலப்பு நல்லா அடங்கணும். கலர் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். நம்ம சூடோடு எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த சூட்லேயே இருந்து இருந்து அது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ எடுத்துடலாம். நம்ம ஒவ்வொரு தரையும் மாவை பிழிஞ்சு விடும்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எண்ணெய் வந்து சூடு இல்லாமல் நீங்கள் பிழிஞ்சிங்க அப்படின்னா மாவு வந்து எண்ணெயை குடிச்சிரும். அதனால் ஒரு ஈடு எடுத்ததுக்கு அப்புறமா இன்னொரு ஈடுக்கு கொஞ்சம் கேப் போட்டுக்குங்க. அந்த எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா பிழியுங்க. பிழிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து எண்ணெயை குடிக்காது. நீங்கள் சூடு இல்லாமல் பிழிஞ்சிங்கன்னா எண்ணெயை குடிச்சிரும். ஓலப்பக்கடை வந்து எண்ணெயை குடிச்சிரும். அதனால் நல்லா எண்ணெய் வந்து ஒரு ஈடு எடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயோட சூடு குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு பிழிஞ்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து சூடாகும். சூடானதுக்கப்புறமா பிழிஞ்சிங்கன்னா வந்து எண்ணெயை வந்து குடிக்காது. சூப்பரான ஓலை பக்கோடா ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி செஞ்சு வச்சுட்டா போதும், கட கட கடன்னு காலியாயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே வீட்டில் நம்ம அரைச்சி ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் செய்கிற பலகாரங்கள் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அவ்வளோ சாப்பிட்டே இருக்கலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹெல்த்தி அண்டு டேஸ்டியாக இருக்கும். இந்த ஓலை பக்கோடா ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் என்னென்ன விஷயங்களா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.